அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். குத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. இன்னைக்கான பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மோட விதியை மாற்றி அமைத்து இன்னும் நாம் என்ன கேட்டாலும் அல்லாஹ் வந்து நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திக்ரை ஓதி நீங்கள் வந்து என்ன துஆ கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு வந்து கபூலாக்கி அப்படியே தந்துடுவான். ஆனால் இதனோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி நம்மள வந்து பல பேருக்குமே தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஹதீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்காத்தில் வந்து இடம் பெற்றிருக்கு. நம்ம இப்போ இந்த சம்பவத்தை சுருக்கமாக சொல்கிறோம். இதை மட்டும் நீங்கள் ஒரு முறை நீங்கள் கேட்டிங்கனாலே போதும், இந்த திக்ரை நீங்கள் உங்களோட வாழ்நாளில் வந்து விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு திக்ருகள் தான் இது. ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த சம்பவத்தை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்றாங்க. எப்படின்னா, ஒரு நரகவாசி, அவர் வந்து எப்பயுமே வந்து நரகத்துல வந்து இருக்கக்கூடியவர். அதாவது அவர்கிட்ட வந்து எந்த விதமான நன்மையுமே கிடையாது. அவருக்கு வந்து எப்பயுமே வந்து நரகம்தான் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை அவருக்கு. அந்த மாதிரிப்பட்ட ஒரு அடியார் வந்து இந்த திக்ருகளை கொண்டு என்ன பண்றாங்க அப்படின்னா ஆயிரம் வருடம் வந்து திக்ரு செய்றாரு. அதாவது இந்த உலகத்துல ஆயிரம் வருடம் தான் மறுமையில வந்து ஒரு நாள். ஆனா மறுமையிலேயே ஆயிரம் வருடம் இந்த வார்த்தையை கொண்டு வந்து திக்ரு செய்றாரு. உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து என்ன பண்றான் அப்படின்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கூப்பிட்டு, ஜிப்ரீலே, என்னுடைய இந்த அடியாரை வந்து நீங்க வந்து நரகத்தை விட்டு வெளியில கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றானா. அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்களா, யா அல்லாஹ், அவர்கிட்ட வந்து எந்த விதமான நன்மையுமே இல்லையே, அவர் வந்து எப்பயுமே வந்து நரகத்துல இருக்கக்கூடியவர் தானே அப்படின்னு சொல்றப்போ அதுக்கு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வானா, என்னுடைய இந்த அடியான் வந்து இந்த வார்த்தையை கொண்டு என்னை வந்து அழைச்சிட்டான், அவர் வந்து எந்த துஆவை கேட்டாலும் கபூல் ஆகுவதற்கு அந்த வார்த்தை ஒன்றே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றானாமா. அதுக்கு உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த நரக நெருப்புல இருந்து அந்த அடியான மேலே கொண்டு வந்துடுறாங்க. மேலே கொண்டு வந்து உட்கார வச்சிடுறாங்க. திரும்பவும் அந்த அடியார் வந்து இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வை வந்து அழைக்கிறாங்க. அதுக்கு அல்லாஹும் திரும்பவும் வந்து, என்னுடைய அடியானே, உனக்கு வந்து என்ன வேணும், நீ வந்து நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வர சொன்ன, நான் வந்து உன்னை நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டு, இன்னும் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அந்த அடியார் வந்து சொல்வாரா, யா அல்லாஹ், இந்த நரக நெருப்புல இருக்கக்கூடிய அந்த காற்று வந்து எனக்கு ரொம்ப சூடா இருக்கு, என்னால் அதை வந்து தாங்கவே முடியல அல்லாஹ், இந்த நரகத்துக்கும் ஸ்வர்க்கத்துக்கும் நடுவுல ஒரு மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்துக்கடியில என்னை உட்கார வச்சிரு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாராம். அல்லாஹும் என்ன பண்றான் அப்படின்னா, சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட சொல்றாங்க. உடனே மலக்குமார்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த அடியாரை வந்து அந் அவர் சொன்ன மாதிரியே அந்த இடத்துல வந்து உட்கார வைக்கிறாங்க. பிறகு திரும்பவும் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த அடியார் வந்து அதே திக்ரை வந்து ஓத ஆரம்பிப்பாங்களாமா. திரும்பவும் அல்லாஹ் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, மறுபடியும் உனக்கு வந்து என்ன வேணும், நீ சொன்னதை தான் நான் வந்து செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து கேட்கிறப்போ அந்த அடியார் வந்து சொல்றாங்களாம், அல்லாஹ்வே அந்த சொர்க்கம் வந்து ரொம்ப அழகா இருக்கு, வெளியில இருந்து பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்கு, அதனுடைய வாசற்படியில மட்டும் என்னை வந்து விட்டுரு அல்லாஹ் நான் வந்து அதை வந்து பார்த்துக்கிட்டே நான் வந்து அமர்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த வாசல்ல நின்றாலே எனக்கு போதும் அப்படின்ட்டு அந்த அடியார் வந்து சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, சரி ஓகே அப்படியே வந்து ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சொல்றான். அதே மாதிரி அவரை வந்து எங்க உட்கார வச்சாச்சு? சொர்க்கத்தினுடைய வாசல்ல வந்து உட்கார வச்சாச்சு. திரும்பவும் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த அடியார் வந்து அதே திக்ரை வந்து ஓத ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பிறகும் அல்லாஹ் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, நீ உனக்கு இன்னும் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கிறப்போ அதற்கு திரும்ப அந்த அடியார் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, யா அல்லாஹ், இந்த சொர்க்கம் வந்து வெளியில இருந்து பார்க்கும்போதே எவ்வளோ அருமையா இருக்கு, நான் அதை ஒரு முறை நான் வந்து உள்ள போய் பார்த்துட்டு வரேனே அப்படின்னு சொல்லிட்டு அடியார் வந்து சொல்றாங்களாம். அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றானா. அதே மாதிரி அந்த அடியார் வந்து என்னாச்சு அப்படின்னா சொர்க்கத்துக்குள்ள போய் அந்த இடங்களெல்லாம் சுத்தி பார்த்துட்டு ரொம்ப பிரமிச்சுட்டு போயிட்டு திரும்பவும் இந்த திக்கரை வந்து ஓத ஆரம்பிக்கிறாங்க. அப்ப திரும்பவும் அல்லாஹ் வந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து கேட்கிறான். அதுக்கு அந்த அடியார் வந்து சொல்வாராம், அல்லாவே இந்த சொர்க்கத்துல ஒரு மூலையில எனக்கு வந்து ஒரு இடத்தை மட்டும் கொடுத்துரு, சின்ன இடம் தான், வேற எதையுமே நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதுக்கு வந்து அல்லாஹ் சொல்றானா, என்ன திக்ரு செஞ்சியே அந்த சிறப்பான இரண்டு திக்ருகளை கொண்டு அந்த வார்த்தைகளை கொண்டு இந்த பூமியை விட பத்து மடங்கு பெரியதான ஒரு இடத்தை இந்த சொர்க்கத்துல நான் உனக்கு வந்து சொந்தமாக்கிட்டேன், நீ அந்த இடத்துல நீ போய் சந்தோஷமாயிரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து சொல்றானாமா. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் வந்து எவ்வளவு ஒரு கருணையாளன் பாருங்க. அல்லாஹ் கிட்ட நம்ம ஒண்ணு கேட்டோம் அப்படின்னா அவன் வந்து ஓராயிரத்தை பல மடங்கு நமக்கு வந்து கொடுக்குறான். ஏன்னா அவனை விட கொடுக்கறதுக்கு வந்து யாருமே கிடையாது. கொடுத்தாலும் குறையாதவன் வந்து அவன் ஒருத்தன் மட்டும்தான். எவ்வளவு சிறந்த திக்ரு பாருங்க. இந்த திக்ரை கொண்டு நம்ம வந்து அவனை வந்து அழைத்தோம் அப்படின்னா நம்ம கேட்கறத விட பல மடங்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் கொடுப்பான். அது இம்மையாக இருந்தாலும் சரி, இல்ல மறுமையாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அந்த இரண்டு சிறப்பு மிக்க திக்ரை நம்ம வந்து பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்க நிறைய இஸ்லாமிய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல நீங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. அந்த ரெண்டு திக்ருகள் என்ன அப்படின்னா, யா ஹன்னான், யா மன்னான், யா ஹன்னான், யா மன்னான், யா ஹன்னான், யா மன்னான். இதுதான் அந்த ரெண்டு திக்ரிகள். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா ஹன்னான் அப்படின்னா என்ன அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்களிடம் கருணையை காட்டுபவன். யா மன்னான்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பதிலே வந்து மகத்தானவன். எந்த அளவுக்கு சிறப்பான ஒரு திக்ரு பாருங்க. இந்த திக்ரை சொல்லி நம்ம வந்து அவனை அழைத்தோம் அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய விதியையே வந்து மாற்றி எழுதிடுவான். ஏன்னா நரகவாசி அப்படின்னு சொல்லப்பட்ட அவர்கிட்ட எந்த விதமான நன்மையுமே கிடையாது. அவர் வந்து எப்பயுமே வந்து நரகத்திலே இருக்கக்கூடியவர். அந்த மாதிரி ஒருத்தரை அந்த மாதிரி ஒருத்தரை இந்த வார்த்தையை சொல்லி அழைக்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணியிருக்கான், நரகத்தை விட்டும் அவங்கள வந்து வெளியேற்றி இன்னும் ஸ்வர்க்கத்திலையும் அவர் கேட்டதை விட அதிகமான இடத்த வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்கிறா இல்லையா? அப்படின்னா இந்த உலகத்துல நமக்கு இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன தேவைகளை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து நிறைவேற்றி தர மாட்டானா? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை கொண்டு நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அதிகமா அதிகமா நீங்க வந்து நினைவு கூறுங்க. இந்த அற்புதமான வார்த்தைகளை நம்ம வந்து அதிக அளவுல ஓதணும். இன்ஷா அல்லாஹ் நீங்க ஒரு ஒரு நாளுமே வந்து குறைந்தது நூறு முறையாவது நீங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த வார்த்தைகளை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து திக்ரு பண்ணுங்க. உங்களுடைய அன்றாட தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட நீங்க வந்து அழுது கேளுங்க. எவ்வளோ விதமான பெரிய தேவைகளா கூட இருக்கட்டும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு நமக்கு தான் இதெல்லாம் வந்து பெரிய தேவை, இதெல்லாம் வந்து நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு. ஆனா அல்லாஹ் கிட்ட வந்து அப்படி கிடையவே கிடையாது. அல்லாஹ்வால ஒரு நொடியில கூட உங்களோட வாழ்க்கை, ஒரு நொடிக்கும் கம்மியான நேரத்துல கூட உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி எழுத முடியும். எந்த ஒரு பெரிய தேவையா இருந்தாலும் சரி, நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு ஒரு நாளுமே நீங்க வந்து ஆயிரம் முறை இந்த திக்ரை கொண்டு ஒரே அமர்வுல இருந்து உது எடுத்துட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்து நீங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அல்லாஹ் வந்து யா ஹன்னான் யா மன்னான் இதை ஆயிரம் முறை ஓதி நீங்க வந்து அல்லாஹ் கிட்ட வந்து கையேந்துங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு வெகு சீக்கிரமாவே உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவான். அதிகமான கடன்ல இருக்கக்கூடியவங்க, இன்னும் அதிகமாக நோயிலேயே வாடிட்டு இருக்கிறவங்க, இன்னும் வறுமையில இருக்கிறவங்க, பண தேவை உடையவங்க, இன்னும் சந்தோஷம் கவலை இது எல்லாமே வந்து தேவைப்படுறவங்க, இன்னும் வேலை இல்லாம கஷ்டப்படுறவங்க, வியாபாரம் சரியில்லாம கஷ்டப்படுறவங்க எல்லாருமே வந்து நீங்க வந்து மாற்றத்தை விரும்புறீங்க அப்படின்னா இன்னும் வந்து ஒரு திருமணம் நடக்கணும், வீடு கட்டணும், எங்களுக்கு வந்து உடனடி பண தேவையா இருக்கு, அல்லாஹ் வந்து எங்களை வந்து செல்வ செழிப்போட வந்து வாழ வைக்கணும், இந்த மாதிரியெல்லாம் நீங்க விரும்புறீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை கூட நீங்க வந்து அல்லாஹ் கிட்ட வந்து உதவி தேடுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு வந்து நீங்க என்ன கேட்டாலும் அல்லாஹ் வந்து கொடுப்பான். அல்லாஹ் கேட்கறதுக்கு வந்து தடையே சொல்லல. அல்லாஹ் வந்து எல்லாத்தையுமே தான் கேட்க சொல்றான். சின்ன விஷயம் பெரிய விஷயம்னு கூட அவன் வந்து எதையுமே வந்து சொல்லல. நீங்க இந்த விஷயங்களை தான் என்கிட்ட கேட்கணும், இந்த விஷயங்களெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு அல்லாஹ் வந்து எதையுமே வந்து தடை போடல. அவன் என்ன சொல்றான், நீங்க வந்து உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாமே நீங்க என்கிட்ட கேளுங்க, நான் தர்றேன் அப்படின்னு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இன்னும் என்ன பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு வந்து பிடித்த அடியான், பிடிச்சமான அடியான் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயம் நடந்தாலும் அதை வந்து என் ரப்பு கிட்ட நான் வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை தான் அல்லாஹ் வந்து விரும்புறானாமா. அதாவது அல்லாஹ்வே இன்னைக்கு எனக்கு வந்து இப்படி இப்படி எல்லாம் நடந்துச்சு, எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அல்லாஹ் கிட்ட நீங்க வந்து சொல்லுங்க. உங்களுக்கு எந்த ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டாலும் சரி, எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா அல்லாஹ் கிட்ட முதல்ல நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. அதை தான் அல்லாஹும் விரும்புறான். எனவே இன்ஷா அல்லாஹ் அது எந்த விதமான சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் அல்லாஹ் கிட்ட நீங்க வந்து ஒப்படைச்சிருங்க. இந்த இரண்டு அற்புதமான திக்ரை கொண்டு நீங்க வந்து உங்க வாழ்க்கையில வந்து அல்லாஹ் கிட்ட துஆ கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் வந்து சிறப்பாக்கி தருவான். ஏன்னா இது வந்து அல்லாஹ் வந்து நம்ம கேட்கிறத அப்படி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு திக்ருகள் தான் இது. நம்ம இதை ஓதி கேட்டோம் அப்படின்னா அது எதுவா இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து உடனே தந்துருவான். அப்படிப்பட்ட சிறப்பான திக்ருகள் தான் இது. அப்படிங்கிறதுனாலதான் மறுமையில நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நமக்கு வந்து ஹதீஸ் மூலமா சொல்லி இந்த திக்ருகளை நீங்க வந்து ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த திக்ருகளுக்கு அவ்வளோ ஒரு சிறப்புகள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான திக்ருகளை நம்ம அனைவருமே வந்து அதிக அளவுல நம்ம வந்து ஓதி அல்லாஹ் கிட்ட அதிக அளவுல நம்ம வந்து துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன். நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்ல அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.